சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு பயந்து தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் வந்து ஒன்றிணைகின்றனவா அப்படின்ற ஒரு சந்தேகம் இப்போ பலருக்கு வந்து எழுந்திருக்கிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. துரோகம் மீடியாவுக்காக நான் உங்கள் தோழன் ரதன். எல்லாருக்குமே தெரியும், இப்போ பரவலாக பேசப்படுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி அவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்புவது, அரசியலமைப்பு சபையிலிருந்து அனுப்புவது, அவருடைய ஊழல்கள், அது மட்டுமில்லாமல் அரசாங்கத்துக்கு சார்பாக வாக்களித்திருக்கிறார். இது வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற பேசு பொருளாக இங்கே இருக்கிறது. இந்த விஷயம் இப்போ வந்து எல்லா இடமும் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு செய்தியாக நான் வாசித்தேன். நாளை ராஜபக்ச அவர்களுடைய துணைவியார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஐடியினரால் வந்து ஒரு பணக்கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான ஊழலுக்கு வந்து விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்படி ஆளுங்கட்சி மீது பல்வேறுபட்ட எதிர்ப்பலைகள் இருந்தாலும் எதிர்க்கட்சி மீதான கைதுகள், அவர்களுக்குரிய விசாரணைகள், ஊழல் சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து இன்று பாய்ந்திருந்தார். அதாவது எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற சஜித்தினுடைய கட்சி, அது மட்டுமில்லாமல் யாருன்னு சொன்னால் ரணிலுடைய கட்சி, இதர உதிரி கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கட்சியை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். இதனுடைய இறுதி கட்டம் வந்து அதாவது வந்து அவர்களுடைய இறுதி கட்டத்தில் வந்து இந்த ஒன்றிணைவு இருக்கிறது அப்படின்றத வந்து டாக்டர் எங்கேயோ ஒரு ஊடகத்தில் யாரோ சொன்னதுன்னு சொல்லி பகிர்ந்திருந்தார். இந்த விஷயமும் இப்போ வந்து பரவலாக பார்க்கப்படுகிறது. கட்டாயமாக ஆளுங்கட்சி மீது பல்வேறுபட்ட எதிர்ப்பலைகளை எதிர்க்கட்சிகள் கொடுத்து கொண்டே இருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். டாக்டரை சாவகச்சேரி வைத்தியலா சாலையிலிருந்து MS பதவியிலிருந்து வெளியேற்றிய விஷயம் வந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இன்று வரைக்கும் தெரியாது அப்படின்றதையும் தான் தான் அதனை நினைவூட்டியதாகவும் தனக்கு இதுவரை அந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லி ரணில் சொன்னதாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும். இந்த அரசியல் எப்படி என்று இருக்கிறது, இப்படி இருக்கின்ற பொழுது அரசாங்கம் ஒரு விஷயத்தை செய்கின்றது. அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் ஒரு கட்டத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். அதுக்கு கீழே இருக்கிற உறுப்பினர்கள் ஒரு கட்டத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். அடிமட்ட தொண்டர்கள் இன்னொரு பக்கத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். எல்லாமே வந்து ஒரு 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 கோட்டில் பயணிக்கிறதா அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி. இது வந்து எல்லா அரசியல் கட்சிகள்லேயும் நடக்கின்ற விஷயம்தான். அது ராஜபக்சனுடைய அரசியலாக இருந்தாலும் சரி, மஹிந்த ராஜபக்ச அரசியலாக இருந்தாலும் சரி, சரத் பொன்சேகாவோட இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமாக ரணில் விக்ரமசிங்கவோ யார் இருந்தாலுமே தலைமை சொல்வதை விட அடிமட்டத்தை செய்பவர்கள், பணி செய்பவர்களுடைய பணி வந்து வேறு ஒன்றாக இருக்கும். நல்ல உதாரணம் அண்மையில் வந்த இந்த புயல் சம்பந்தமாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக் அவர்கள் சொல்லியிருந்தார், எல்லாருக்குமே இந்த ஒதுக்கீடு, அதாவது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒதுக்கீடு எல்லாருக்குமே சென்றடைய வேண்டும், எவருமே வந்து வீதியில் நின்று போராடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அனுரா அவர்கள் சொன்ன பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை எங்களுடைய வடபகுதியை எடுத்துக்கொள்வோம். வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கிராம சேவகர்கள் தங்களுடைய தன் வழி உறவுகள், தன் மனைவி வழி உறவுகள், தன் தாய் வழி உறவுகள், தன் தந்தை வழி உறவுகள், அது மட்டும் தன்னுடைய சகோதர வழி திருமணம் முடித்த வழிகளில் இருக்கின்ற உறவுகள், இவர்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட நிதி ஒதுக்கிய விஷயங்கள் கூட பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த நிலைமையில தான் இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி சொன்னது வந்து பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே வந்து பாரபட்சமின்றி இந்த நிதி ஒதுக்கீடு போகணும் அப்படி இருக்கின்ற நிலைமையில இந்த எங்களுடைய அரசியல் இருக்கிறது. இது இப்படியே ஒரு பக்கம் இந்த எங்களுடைய அரசினுடைய விஷயம் போய்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தமிழரசு கட்சியில வந்து நான் நேற்றைக்கு பகிர்ந்த வீடியோ சொல்றது தான், அதாவது ஸ்ரீதரன் எம்பி அவர்களை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்றதுல வந்து உறுதுணையாக நிற்கிறது தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சியினுடைய தன்னை தலைவர் என்று சொல்கின்ற CVK சிவஞானமாக இருந்தாலும் சரி, தன்னை செயலாளர் என்று சொல்கின்ற முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அல்லது இதர உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இப்போ என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் வீட்டை போகணும் அல்லது இந்த அரசியலமைப்பு சபையிலிருந்து வெளியில வரணும், இப்படி நிறைய சம்பவங்கள். அதுக்குள்ள ஒரு விஷயம் போகிறது. இதுல மக்கள் வந்து இப்போ குழம்பி போயிருக்கிற நிலைமையில வந்துக்கிற இதுவரை காலமும் தமிழரசு கட்சி தான் தமிழர்களுடைய கட்சி, தமிழரசு கட்சி தான் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான தீர்வை எடுத்து தரப்போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறமாக இங்கால அதிலிருந்து பிரிந்து சென்ற கட்சியாக இருந்த எம்பி கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி அவர்கள் வந்து எப்படியாவது நாங்கள் ஏக்க ராஜ்யத்தில் வந்து நாங்கள் ஒன்றிணைஞ்சு பயணிப்போம் அப்படின்ற மாதிரி இப்படி அரசியல் பெரிய ஒரு சின்ன பின்னமாக தமிழருடைய அரசியல் இப்போ சிதறி போயிருக்கிறது. இந்த நேரத்தில் இப்போ வந்து எங்களுடைய விஷயத்துக்கு நான் வருவோமாக இருந்தால் எல்லா தமிழரசு கட்சிகளையும் ஒன்றிணைக்கின்ற செயற்பாட்டில் சுமந்திரனும் அதே மாதிரி CVK Sivagnanam அவர்களும் வந்து பயணிக்கிறார்கள். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது மான் கட்சியினர் வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் வந்து தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இதர கட்சிகளோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்காக அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீணை கட்சியினுடைய டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட பேச்சுவார்த்தை நடந்தது, இங்கே கஜேந்திரகுமார் அவர்களோட பேச்சுவார்த்தை நடந்தது, சுரேஷ் பிரேமச்சந்திரனோட பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த விஷயங்களை எல்லாவற்றையும் நீங்கள் கூட்டி கழித்து பெருக்கி பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரை காலமும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையையும் வெளியில கொண்டு வரவில்லை. இல்லை சரியான ஒரு அரசியல் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்து யாருமே இதுவரைக்கும் சொன்னதில்லை. இப்ப இருக்கின்ற பெரிய தலைவலி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்திலிருந்து அடிமட்ட பிரச்சனையிலிருந்து வைத்தியசாலை பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனைகளையும் மக்களுக்கு வந்து புட்டு புட்டு வைப்பதனால டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய கட்டாய நிலைமைக்கு இப்பொழுது தமிழரசு கட்சிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படி என்ற பெரிய ஒரு நிதர்சனமான உண்மை தெரிகிறது. ஒரு தனி மனிதனாக, ஒரு சுயேட்சை குழுவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக போராடி கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தமிழ் மக்களுக்கான அரசியல் என்ன, அரசியல் பயணம் எப்படி போய்கொண்டிருக்கிறது, இதுவரை எவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கிறது, இந்த ஊழல்கள் எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள், எவ்வளவு அரசியல்வாதிகள் எப்படி பணக்காரராக இருக்கிறார்கள், எங்கெங்கே என்னென்ன கட்டிட தொகுதிகள் இருக்கிறது, எங்கே வியாபார நிலங்கள் இருக்கிறது, எங்கே பார் மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன, யார் யார் இதுக்குள்ள உடந்தைகளாக இருந்தார்கள், இவைகள் யாவுமே இதுவரை காலமும் தமிழ் மக்களுக்கு தெரியாமல் இருந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்த பெருமை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை சாரும். இதுவரைக்கும் தமிழ் மக்களுக்கு நாங்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்று தருகிறோம், தமிழ் மக்களை வந்து நாங்கள் உங்களுக்கு தமிழிடத்தை பெற்று தருகிறோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கொண்டு தெரிஞ்ச இந்த தமிழரசு கட்சிகள் இப்பொழுது தனி மனித ஒருவனுடைய போராட்டம், தனி மனித ஒருவனுடைய தன்னுடைய பதவிக்காக MS ஆக இருக்க வேண்டிய ஒரு டாக்டரை இப்பொழுது MP ஆக்கிவிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எல்லாருமே வந்து இப்போ தவிக்கிறார்கள். என்ன காரணம் சொன்னால், MS ஆக இருக்க வேண்டிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை அங்கேயே வைத்தியசாலையில் வச்சிருந்திருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. அவர்களும் இன்னமும் தமிழர்களை, தமிழ் மக்களை ஏமாற்றி தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்திருக்கலாம். ஆனால் இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற MSஐ இப்பொழுது MP ஆக்கியது தங்களுடைய தவறுகள் அப்படின்றத உணர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
அதனால தான் எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றாகி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை இந்த அரசியல் பயணத்திலிருந்து வீட்டை அனுப்பணும் அல்லது ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானித்துத்தான் இவர்கள் எல்லாருமே கூட்டணியாகிறார்களா அப்படின்ற ஒரு ஐதீகம் எனக்கு எழுகிறது. உங்கள் யாருக்காவது எழுந்தால் நீங்கள் கொமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. இதை பற்றி நீங்கள் வடிவா தெளிவாக யோசிச்சு பாருங்க. நான் சொல்றதுல பிழைகள் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், இப்பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு நிலத்திலும் புலத்திலும் ஆதரவு கூடிக்கொண்டுதான் இருக்கிறது. ஒரு கட்டத்தில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்னதுதான், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பிறந்த குழந்தை போல அரசியல் பயணத்தில் பிறந்த குழந்தை, விஷயங்கள் தெரியாமல் விஷயங்களுக்குள்ள வந்து சில விஷயங்களுக்குள்ள வந்து வார்த்தைகளால் அல்லது வந்து ஏதாவது கருத்துக்கள் முரணாக விட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்து அரசியலை படித்ததுக்கு பின்னர் அரசியல்வாதியாக, முழு நேர அரசியல்வாதியாக பயணிக்கிறார். அவர் ஒரு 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 வைத்தியராக இருந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக மாறியதன் பின்னர் கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் அல்ல 2 வருடங்கள், இன்னும் 1.5 வருடங்கள் வந்துவிட்டது. இந்த 1.5 வருடங்களுக்குள்ள வந்து அவர் பெற்ற அனுபவங்கள், ஒவ்வொரு அரசியல்வாதிகளோட சுத்துமாத்துக்கள், ஒவ்வொரு அரசியல்வாதிகளோடும் ஒன்றாக இணைந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் தமிழ் மக்களை ஏமாத்துகின்ற விஷயங்கள், இவைகளை வந்து புட்டு புட்டு வைப்பது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் வந்தால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நிலத்திலும் புலத்திலும் இருக்கின்ற ஆதரவு கூடிக்கொண்டிருக்கிறது. இதனால தங்களுடைய அரசியல் பயணம் எப்படியாவது வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா முதலமைச்சராக வந்துவிட்டால் இங்கே வடபுலம் அல்லது வடமக் பகுதி மக்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தால், எல்லா அரசியல் என்றால் இதுதான் அப்படின்னு சொல்லி படிப்பித்தால், அரசியலை பற்றி தெளிவான புரிதலை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விட்டால், அதுக்கப்புறம் தங்களுடைய அரசியல் பயணத்தில் தாங்கள் கீழ் நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் யோசித்திருக்கலாம். இதன் அடிப்படையில் எல்லாருமாக கூட்டாக இணைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அரசியலிருந்து ஒதுக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே முன்வைக்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் இதற்கான விவாதங்கள், வாத விவாதங்கள் வந்து ஒரு சிலர் வந்து இப்போ பேசுகின்ற விஷயங்களாக காணக்கூடிய இருக்குது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தூற்றியவர்கள் கூட இப்பொழுது எப்படியாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருப்பதாகவும் காதுக்கு விஷயங்கள் கேட்கப்படுகின்றன. சிலரோட தொலைபேசிகள் கதைக்கின்ற பொழுது அங்கங்கே டாக்டர் விட்ட ஒரு சில கருத்துகள் அல்லது தவறான விஷயங்கள் அல்லது தவறாக பேசியமை, ஆனாலும் அவைகள் இன்று வந்து திருத்தப்பட்டு ஒரு நல்ல ஒரு பண்பாளனான அரசியல்வாதியாக பயணிக்கிறார். தன்னோடு நேருக்கு நேர் மோதுபவர்களோடு நேருக்கு நேர் மோதுகிறார், தன்னோடு அன்போடு பழகுவோரோடு அன்போடு பழகுகிறார், பாசமோடு பழகுவோரோடு பாசமாக பழகுகிறார். அதன் அடிப்படையில் இப்போ வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் நடக்கின்ற பட்சத்தில் அதில் போட்டியிட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது அப்படின்றது இப்போ பெரிய ஒரு பேரிடியாக இருப்பதாகவும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. இதில் இன்னும் ஒரு விஷயம், NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவுதான் மக்களுக்காக சேவைகள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வழிகாட்டினாலும் எந்த விதமான சேவைகளும் 100க்கு 100% செய்யப்பட்டனவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைகளும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விஷயம், டாக்டர் சொன்ன விஷயம் தான் அதில் ஞாபகம் வரதை சொல்கிறேன். இந்த டிசிசி கூட்டங்கள் எங்களுடைய வடபகுதி அபிவிருத்தியாக இருக்கலாம், கிளிநொச்சி அபிவிருத்தியாக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன பிரதேச சபைகளுடைய அபிவிருத்தி குழு கூட்டங்களாக இருக்கலாம். எங்கே எந்த குழு அபிவிருத்தி கூட்டங்களையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பிரசன்னமாக இருந்தால் அங்கே கேட்கின்ற கேள்விகள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது வந்து பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களோ அல்லது வந்து ஆளுங்கட்சியினரோடோ ஒவ்வொரு விஷயங்களை கேட்கின்ற பொழுது அது மக்களுக்கு பயன் அளிக்கின்ற விஷயங்களாக ஒவ்வொன்றும் மாற்றப்படுகின்றன. அதை டாக்டர் தெளிவாக சொல்லியிருந்தார். அதாவது இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய முன்னேற்றம், சுகாதாரத்துறை டாக்டர்மார் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறிப்பிட்ட 4 மணி வரையும் வேலைன்னு சொன்னால் வேலை நேரம் முடிந்ததுக்கு அப்புறமாகத்தான் பிரைவேட்டுக்கு போகிறது. இது இங்கே வந்து வேலை நேரத்தில் வந்து பதிஞ்சு போட்டு பிரைவேட்டுக்கு போய்விட்டு இங்கே அரசாங்க ஹாஸ்பிட்டலில் வருகின்ற நோயாளர்கள் வந்து பாதிக்கப்படுகின்ற தன்மைகள் குறைந்திருக்கிறது. ஒரு சில வீதிகள் போடப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய ஒதுக்கப்பட்ட நிதி, வரவு செலவு திட்ட நிதி வந்து 100க்கு 100% பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படும். இப்படி எந்த விஷயங்களை டாக்டர் ஞாபகப்படுத்த இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒருவர் வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது இத்தனை வருட காலமும் இத்தனை அரசியல்வாதிகள் இருந்தார்கள், 24 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படி இருந்து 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 இப்போ வந்து குறைஞ்ச கொண்டு வந்து ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேரும் இதர உதிரி பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி எல்லாரும் இருந்தாலும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கேட்க முடியாத கேள்விகளை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பொது வழிகளில் கேட்பது, பொது வழிகளில் வந்து அவருக்கான ஆதரவு கூடுவது, ஊடகங்களில் தொடர்ச்சியாக அவர் பேசுபொருளாக இருக்கிறது, இப்படியான விஷயங்கள்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கட்சிகள் வந்து இப்போ குழப்ப நிலையில் இருக்கிறது. எப்படியாவது டாக்டரை வந்து வீட்டை அனுப்பணும் அப்படின்றதான் குறியா இருக்கிறார்கள். பார்க்கலாம் இவர்கள் சேர்கிறார்களா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், டாக்டருக்கான ஆதரவு கூடுகிறதா குறைகிறதா அப்படின்றத நீங்கள் என்னோட கருத்தில் சொல்லுங்க. டாக்டருக்கு இவ்வளவு பேர் எதிர்ப்பாக கிளம்பினால் அந்த குறிப்பிட்ட கட்சிகள் வெல்லுமா? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வெல்வாரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கருத்து பெட்டியில் சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.